baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே எழில பார்த்து எழில்கிட்ட பேசிட்டு திரும்பி வந்த கோபி பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. என் பையன் எழில் இப்போ ஒரு ஹோட்டல் ரூமில் தங்கியிருக்கானா, அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தானே. வீட்டில் பிரச்சனைன்னு வரதான் செய்யும், அதுக்காக பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறதா? எழிலுக்கு சொந்தமாக வேலை இல்லைன்னு தெரிஞ்சும் பாக்கியா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தா? இந்த பாக்கியா பெரிய ஹோட்டலில் ஓனராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கை நிறைய சம்பாதிக்கிற திமிரில் தான் அவளே ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கா. ஏன் அம்மாவுக்கு எழில பேச உரிமை இல்லையா என்ன? எங்க அம்மா எழில திட்டாங்கன்ற கோவத்துல எழிலையும் அமிர்தா நிலா பாப்பான்னு எல்லாரையுமா இப்படி வெளியில அனுப்புறது? இந்த பாக்கியாவுக்கு சம்பாதிக்கிற திமிரில் தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கான். பாவம், இங்கே ஹோட்டல் ரூம்ல தங்கியிருக்க எழில் எங்கே போகிறதுனே தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டு ஏதோ ஒரு வாடகை வீட்டுக்கு போக போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான். அமிர்தாவை நல்லா கவனிக்கணும், நிலா பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கணும். எழிலுக்கு தான் சம்பாத்தியமே இல்லையே, அப்படி வாடகை வீட்டுக்கே போனாலும் அவனால் எப்படி சமாளிக்க முடியும்? நான் இப்படி யோசிக்கிற மாதிரி எழிலை பற்றி இந்த பாக்கியா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா? ஏன் இவ இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு எழில் வீட்டை விட்டு வெளியில வந்ததால தாங்க முடியாத கோபி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. அதனால வீட்டுக்கும் கிளம்பி போறாரு. ராதிகாவும் மயுவும் ரூம்ல இருக்காங்க. அந்த சமயம் ரொம்ப சோகமா வீட்டுக்கு போறாரு கோபி. இந்த விஷயத்த எப்படியாவது ராதிகா கிட்ட சொல்லணும். ராதிகாவால மட்டும்தான் உதவ முடியும். ஏன்னா எழில் அங்கே இங்கேன்னு போய் அங்கே வாடகை வீட்டிலலாம் தங்குறதை விட பேசாம ஏன் கூட ராதிகா வீட்டில் வந்து இருந்தா நல்லா தானே இருக்கும். எழிலும் சீக்கிரமா என் மனசை புரிஞ்சுப்பான், அப்பானும் என்னை ஏற்றுப்பான். பாக்கியா வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டா எழிலுக்கு போக இடம் இல்லையா என்ன? எழிலுக்கு அப்பான்னு நான் இருக்கேன், அவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவனுக்கு உறுதுணையாக நான் நிற்பேன் அப்படின்னு நினச்சிட்டு ராதிகா கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்றது? ஏற்கனவே பேச போனாலே சிடு சிடுன்னு என்கிட்ட பேசுகிறா, ஒழுங்காக முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறா. இந்த விஷயத்த சொன்னால் பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணிடுவாளோ அப்படின்னு நினச்ச கோபி முதல்ல தயங்குறாரு. வேற வழியே இல்லை, பேசாமல் சொல்லி பார்ப்போம், ராதிகா என்ன முடிவெடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருக்க ராதிகாவை மெதுவாக கோபி கூப்பிடுறாரு. கோபியோட சத்தத்தை கேட்டும் ராதிகா ரொம்ப அமைதியாகவே ரூம்ல படுத்திருக்காங்க. இதை பார்த்த மயு, என்ன மம்மி டேடி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் போய் கதவை திறக்க மாட்டேங்கிறீங்க, என்ன ஏதுன்னு போய் பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியாக தூங்கு மயு, உங்கள் அப்பாவுக்கு வேற வேலை இல்லை, அவர் ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருப்பாரு, அதனால தான் என்னை கூப்பிட்டுட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க ராதிகா. அப்புறம் கோபி ராதிகா கிட்ட, ப்ளீஸ் ராதிகா கதவை தர, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு, வந்த உடனே இந்த விஷயத்த உன்கிட்ட தான் சொல்லணும்னு வந்தேன், நீ கொஞ்சம் கதவை தரு, ஒரு 5 நிமிஷம் எனக்கு டைம் கொடு, உன்கிட்ட இந்த விஷயத்த நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்ல, வேற வழியே இல்லாமல் ராதிகாவும், என்ன கோபி எவ்வளோ நேரம் ஆகுது பார்த்தீங்கல்ல, நீங்கள் தான் அங்கே எங்கேன்னு போயிட்டு வீட்டுக்கு வர டைமே இல்லாமல் இருக்கீங்க, ஆனால் நான் படுத்து தூங்க வேண்டாமா, நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாமா, எதுக்காக இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோபி கண் கலங்கிக்கிட்டு, வேற ஒன்றும் இல்லை ராதிகா, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா, இதுக்கு எல்லாமே காரணம் அந்த பாக்கியா தான். எழில் இப்போ எங்கள் வீட்டில் இல்லை, பாக்கியா எழில் அமிர்தா நிலா பாப்பான்னு எல்லாரையுமே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாலாம். ஏதோ எங்கள் அம்மா 2 வார்த்தை பேசியிருப்பாங்க போல, எழிலுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை வந்திருக்கு, அதனால கோவப்பட்ட பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா. பாவம் எழில் எங்கே போகிறதுனே தெரியாம நம்ம கிளவுட் கிச்சன் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய ஹோட்டலில் தான் தங்கியிருக்கான். அங்கே ரூம் எடுத்து தங்கியிருக்க எழிலுக்கு பணம் இருக்கா என்னன்னு தெரியல. நானும் பார்க்க போனேன். பாவம் நாளைக்கே அவன் ஒரு வாடகை வீட்டுக்கும் போகிறதா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். எனக்கு என் பையனை பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ராதிகா, இதெல்லாம் சரிதான் கோபி, அங்கே பாக்கியா வீட்டு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்பீங்களே, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இதுக்காகவே என்னை கூப்பிட்டீங்க? இதை பற்றி என்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. பாக்கியாவே அவங்களோட பையன் மேலே அக்கறை இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு அப்புறமா நான் என்ன செய்ய முடியும்? நான் மயுவை ஒழுங்காக தான் வளர்க்குறேன். ஆனால் பாக்கியாவுக்கு தான் அவங்க பசங்களை எப்படி வளர்க்கணும்னு கொஞ்சம் கூட தெரியல. அதனால தான் இன்னும் எழில் சம்பாதிக்க முடியாமல் இருக்கான். அதை உங்கள் அம்மா கேட்டிருப்பாங்க. அதனால பாக்கியா கோவப்பட்டு வெளியில் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நீங்களும் அமைதியாக இருங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. பாக்கியா வீட்டில் பிரச்சனைனா அவங்களே பார்த்துப்பாங்க கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி ராதிகா கிட்ட, இல்லை ராதிகா, அவனுக்குன்னு சொந்தமாக எந்த ஒரு தொழிலும் இல்லை, சம்பாத்தியம் பண்ண வழியும் இல்லை. அதனால நான் பேசாமல் என் பையனையும் என் மருமக நிலா பாப்பான்னு எல்லாரையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன். பாவம் அவன் ஒரு வாடகை வீட்டுக்கு போனாலும் வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், நிறைய செலவு இருக்குல்ல. நிலா பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் அவன் வாங்கணும், பார்த்துக்கணும். அதெல்லாம் அவனால் இப்போ முடியாது. பாவம் எழில் ரொம்ப சின்ன பையன். அதான் ராதிகா பேசாமல் எழில நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாமான்னு உன்கிட்ட கேட்கலாமேன்னு தான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்ல, வேண்டவே வேண்டாம் கோபி, இந்த முடிவை நீங்கள் மாற்றிக்கோங்க, முடியவே முடியாது. ஏற்கனவே உங்கள் அம்மாவால் நான் பட்ட அவமானத்தை நீங்கள் மறந்துட்டீங்களா? மறுபடியும் அந்த வீட்டிலேருந்து யாரும் இங்கே வரவே கூடாது. முடிஞ்சா என்னையும் என் பொண்ணு மையுவையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி முடியலை நான் பாக்கியா வீட்டு பிரச்சனையை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு நிற்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களை விட்டுருங்க. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன். இனி உங்கள் பக்கமே நான் திரும்ப மாட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படாத பாடெல்லாம் பட்டுட்டு இருக்கேன் கோபி அப்படின்னு சொல்ல, உடனே கோபி, வேண்டாம் ராதிகா, வேண்டாம் வேண்டாம், உனக்கு பிடிக்கலன்னா நான் செய்யலை. ஏதோ உன்கிட்ட இங்கே எழில பற்றி சொல்லி பர்மிஷன் கேட்கலாமே தான் வந்தேன். உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் சொல்லுவேன்னா அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன், அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு இப்படியெல்லாம் சொல்லாத ராதிகா. எனக்குன்னு யார் இருக்கா? நான் பாக்கியா வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறமா என்னோட உலகமே நீயும் மயுவும் தானே. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு தயவு செஞ்சு சொல்லாத ராதிகா, நீ போய் படுத்து தூங்குமா அப்படின்னு சொல்லி அங்கே ராதிகாவை அனுப்பி விட்டுட்டு, என்ன கோபி இது, உன் பையனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீ ஆசைப்படுற, ஆனால் ஒரு பக்கம் பாக்கியா இன்னொரு பக்கம் ராதிகா அவங்களோட சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி பேசுறாங்களே தவிர்த்து எனக்குன்னு சொந்த வீடு இல்லாததுனால தான் என் பையனுக்கு உதவி செய்யாமல் போகுதே அப்படின்னு சொல்லி மனசில் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு கோபி. காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ்க்கு கிளம்பணும்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கும்போது கோபிக்கு ஞாபகம் வருது, பேசாமல் அந்த பாக்கியா கிட்ட போய் பேச வேண்டியதான். அவளுக்கு நல்லா பாடம் புகட்டினா மட்டும்தான் தான் செஞ்சது தப்புன்னு புரிய வரும். வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவோட பேச்சை கேட்டு நடக்கிறதுனால அவ சொல்கிறது சரியா தப்பான்னு கூட தெரியாமல் அவளே ஒரு முடிவெடுத்து என் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா. எப்படியாவது எழில் என் மருமக நிலா பாப்பான்னு எல்லாரையும் மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் விடணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாக்கியாவை வீட்டில் போய் பார்த்தா கண்டிப்பாக அம்மா கோவப்படுவாங்க, ஒரு பக்கம் அப்பாவும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பேசாமல் பாக்கியாவை பார்க்கறதுக்கு அவளோட ஹோட்டலுக்கே போனால் என்ன அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. இங்கே ரொம்ப சோகமாக இருக்க பாக்கியா ஹோட்டலுக்கு கூட போகாமல் வீட்டு வேலை எதையும் ஒழுங்காக செய்யாமல் அமைதியாக அழுதுகிட்டே இருக்க இதை பார்த்த ராமமூர்த்தி, என்னம்மா பாக்கியா, நீ எடுத்த முடிவு சரிதான்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் நீ எதுக்கு தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டு இருக்க?
உன் அத்தை பேசுனதும் தப்பு தான், அதனால தான் எழில் அவ்வளோ கோவப்பட்டான். நீ சொன்ன உடனே வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் சரின்னு அவனும் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டான். உன் அத்தை ஈஸ்வரி கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா, இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கவும் மாட்டா, நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவும் மாட்ட, அது எனக்கு நல்லாவே தெரியும். எழில் வேலைக்கு போகணும், அவனுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நல்லா சம்பாதிக்கணும், அவனுடைய மனைவி அமிர்தா, குழந்தை நிலா பாப்பான்னு எல்லாரையும் அவன் நல்லா பார்த்துக்கணும், அவன் சொந்த காலில் நின்று சம்பாதிக்கணும், நீ ஆசைப்பட்டு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், உன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ராமமூர்த்தி. இதை கேட்ட பாக்கியா உடனே, இல்லை மாமா, நான் கோவப்பட்டு அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது, ஏன்னா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டிருந்தேன்னா அத்தை கோவப்பட்டு பேசியிருந்தாலும் சமாதானப்படுத்திருக்கணுமே தவிர்த்து என் பையனை வெளியில விட்டுருக்கவே கூடாது. அவன் இந்த வீட்டில் இல்லைன்னு நினைக்கும் போது தான் மனசு வேதனையாக இருக்கே தவிர்த்து மற்றபடி எழிலுக்கு நல்ல திறமை இருக்குது. கண்டிப்பாக இங்கே அமிர்தாவையும் நிலா பாப்பாவையும் நல்லபடியாக பார்த்துப்பான். அவன் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறதுனால சீக்கிரமாக சம்பாத்தியம் பண்ணுவான், அத்தை சொன்ன மாதிரியே சாதிச்சு காட்டுவான். அப்போ கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம எல்லாரும் எழில பார்த்தோம், அமிர்தா நிலா பாப்பான்னு எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்பட தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே பேச உடனே ராமமூர்த்தி, அதெல்லாம் இருக்கட்டும் பாக்கியா, இப்படி ஹோட்டலுக்கே போகாமல் வீட்டில் உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது பாக்கியா, நீ முதல்ல ஹோட்டலுக்கு கிளம்பு, நானும் உனக்கு கூடவே வரேன். ஏன்னா இப்போ ஹோட்டலில் உனக்கு உறுதுணையாக இருக்க அமிர்தா இல்லைல்ல, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், வீட்டில் உள்ள வேலையவும் ஜெனி குழந்தைன்னு எல்லாரையும் ஈஸ்வரி நல்லா பத்திரமா பார்த்துப்பா, நீ முதல்ல கிளம்புமா, எனக்கும் வீட்டில் உட்காந்து சும்மா போர் அடிக்குது, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஹோட்டலுக்கு கிளம்புவோம், நான் அங்கே வந்தால் உனக்கு கொஞ்சம் பயனாகவும் இருக்கும், உனக்கு கொஞ்சம் உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை போய் ஹோட்டலில் வேலை செய்ய சொல்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே ராமமூர்த்தியும் பாக்கியாவுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது உடனே பாக்கியா, அதெல்லாம் வேண்டாம் மாமா, ஏற்கனவே இனியாவை காலேஜில் கொண்டு போய் விடுறது கூப்பிட்டு வர்றதுன்னு நீங்கள் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, அத்தைக்கும் உங்களுக்கும் ரொம்ப வயசாயிருச்சு, நீங்கள் பேசாமல் வீட்டில் இருங்க, நான் ஹோட்டலில் போய் வேலை இருந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கூட இங்கே ராமமூர்த்தியும் ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே பாக்கியாவை பார்க்க ஹோட்டலுக்கு கிளம்பி போன கோபி அவங்க அப்பா அங்கே பாக்கியாவுக்கு உறுதுணையாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன இந்த பாக்கியா கிட்ட பேசிட்டு போலான்னு பார்த்தா கூட அப்பா வேற நிற்கிறாரு, இங்கே இப்போ போய் அந்த பாக்கியா கிட்ட பேசினா சரிப்பட்டு வருமானு தெரியலையே, எங்கள் அப்பா வேற கூட கூட பேசி அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி என்னை பேசவே விட மாட்டாரு, என்ன பண்ண அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே கோபி வந்திருக்கிறத ராமமூர்த்தி பார்த்துட்டு, டேய் என்ன நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, உனக்கு என்னடா வேலை இங்கே அப்படின்னு கேட்க, அதுவாப்பா வேற ஒன்றும் இல்லை, நான் இந்த பாக்கியாவை பார்த்துட்டு போலாமே தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, பாக்கியாவை நீ எதுக்குடா பார்க்கணும், பாக்கியா கிட்ட நீ எதுக்கு பேசணும், வந்த வழியை பார்த்துட்டு கிளம்பு, அதான் கிளவுட் கிச்சன் பிஸ்னஸோட ஓனராக இருக்கீல்ல, போய் ஓன் பிஸ்னஸை பார்க்காம எதுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்களோட பிரச்சனையில மூக்க நுழைக்கிறதுக்கு இங்கே வர வந்திருக்க, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, பாக்கியா கிட்டலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படிப்பா நீங்கள் எப்படி சொல்லலாம் பாக்கியா கிட்ட பேசக்கூடாதுன்னு, எழிலையும் அமிர்தா நிலா பாப்பான்னு எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கா அந்த பாக்கியா. இந்த பாக்கியாவை நான் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாதா? எழில் என்னோட பையன், பாவம் அவன் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான். எத்தனை நாள் அவன் அந்த ரூமில் தங்க முடியும்? அது மட்டும் இல்லை, இப்போ ஏதோ வாடகை வீட்டுக்கு போக போறானா, அவன்கிட்ட பணம் இருக்கா இல்லை அவங்களால நல்லா பார்த்துப்பானான்னு இந்த பாக்கியாவுக்கு கொஞ்சமாவது தெரிய வேண்டாம் அப்படின்னு ரொம்ப சத்தமாக கத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா, முதல்ல வெளியில கிளம்புங்க சார், இது என்னோட ஹோட்டல், வர கஸ்டமர் முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்க, நீ வாயை மூடு பாக்கியா, இந்த ஹோட்டலோட ஓனரா இருக்க போய் தானே திமிர்ல இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்க. பாவம் எழில பார்க்கவே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதுவும் நிலா பாப்பா தாத்தா தாத்தான்னு என்னை கூப்பிட்டப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நிலா பாப்பாவுக்கு சாக்லேட்ஸ் தேவையான பொம்மைகள்னு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். எனக்கே பார்க்க இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது உனக்கு உறுதுணையாக இருந்தது எழில் தானே. அதெல்லாம் நீ மறந்துட்டு என் பையனை எப்படி நீ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாம்? அவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது அவன் ஒரு வாடகை வீட்லேயே தங்குறது? என் பையன் எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு நீ மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கிறியா? போதாததுக்கு இப்போ ஹோட்டலில் வேற வந்து நல்லா வேலை பார்த்துட்டு இருக்க, சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க. அப்போ உன் பசங்களை பற்றி உனக்கு அக்கறையே கிடையாதா? நீ உன் வாழ்க்கையை மட்டும்தான் வாழணும்னு நினைப்பியா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருந்த கோபி பாக்கியாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. வந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே கோபி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறதால சாப்பிடாம எல்லாரும் அதையே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராமமூர்த்தி, முதல்ல இங்கேருந்து கிளம்புடா, எது பேசணும்னாலும் வீட்டில் வந்து பேசு, இல்லையா எங்ககிட்ட பேசக்கூட வராம இரு, அதுவே போதும். ஆனால் ஹோட்டல் தேடி வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்த அவ்வளவுதான். ஏற்கனவே பாக்கியா ரொம்ப மனசு வேதனையில இருக்கா, கஸ்டமர் முன்னாடி இப்படி பாக்கியாவை அவமானப்படுத்தாத, இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் கோபி அப்படின்னு ராமமூர்த்தி திட்டுறாரு. உடனே கோபி, நீங்க சும்மா இருங்கப்பா, உங்க பையன் நான், என் மேலேயே உங்களுக்கும் அம்மாவுக்கும் அக்கறை இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் என் பையனை நான் அப்படியே விட முடியுமா? நான் பேசாமல் எழிலையும் என் மருமக என் பேத்தின்னு எல்லாத்தையும் என்னோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் எழில் அப்படி வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால தான் எழிலுக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியல. ஏய் பாக்கியா, ஒழுங்கா என் பையன் எழில உன் வீட்டிலேயே கூப்பிட்டு போய் வச்சிரு, இல்லைன்னு வச்சுக்கோ அவன் எங்கேயாவது வாடகை வீட்டில் இருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான். நீ சம்பாதிக்கிற திமிரில் இப்படிலாம் செஞ்சுட்டு இருந்தா அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியாது. என்னதான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், போனால் போதுன்னு நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் என் பசங்களுக்கு உன்னால் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா ஒரு அப்பாவாக இருந்து நான் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. உடனே ராமமூர்த்தி, உங்கள் அம்மா பண்ண பிரச்சனையால தான் எழில் வீட்டை விட்டு வெளியில் போனானே தவிர்த்து இந்த பிரச்சனைக்கும் என் மருமக பாக்கியாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நீயும் உங்கள் அம்மாவும் ஒரு திருந்தாதவங்க தானே, திருந்தாத உங்ககிட்டலாம் பேசி என்னடா பிரயோஜனம்? ஒன்ன மாதிரி தான் உங்கள் அம்மா எங்கே எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு இன்னும் தெரியாமல் வீட்டில் இதெல்லாம் பேசி பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்கா. நீயும் திருந்த போகிறதில்ல, உங்கள் அம்மாவும் திருந்த போகிறதில்ல. குடும்பம் உங்களால் தான் ஒன்றா இல்லாமல் இப்படி ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு போயிட்டே இருக்காங்க. அது தெரியாமல் பாக்கியாவை வந்து நீ திட்டிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி ஒரு பக்கம் கோபியை திட்டுறாரு. உடனே கோபி ரொம்ப கோவமா, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான் அப்படின்ற மாதிரி, ஏ பாக்கியா, இப்போவே உங்ககிட்ட சொல்கிறேன் பாரு, என் பையன் எழில் வெளியில் கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கு தேவையானதெல்லாம் நீ தான் செய்கிறேன்னு சொல்லியிருக்க, அதனால என் பையன் எழில் வெளியில் வாடகை வீட்டிலலாம் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உன் வீட்டில் தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் எழில் எங்கேயாவது வாடகை வீட்டில் போய் கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரிய வந்தது உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த தொழில் இருக்க போய் தானே நீ ரொம்ப திமிரில் ஆடிட்டுருக்க. இந்த தொழில் இல்லைன்னா நீ எப்பயும் போல் பசங்களை நல்லபடியாக கவனிச்சுப்பல்ல. தொழில் வேணும் உனக்கு, நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், பெரிய ஓனர் ஆகணும்னு ஆசை இருக்கே தவிர்த்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீ கவனிக்க மறந்துடுறல. இந்த தொழிலை இல்லாமல் பண்ணிட்டா நீ இப்படிலாம் பண்ண மாட்டல்ல. ஏதாவது நான் செஞ்சே ஆவேன், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த தொழில் மூலமாக உன்னை நான் வளரவே விட மாட்டேன் பாக்கியா அப்படின்னு சொல்லி கோவமாக அங்கேருந்து பேசிட்டு கிளம்பி போறாரு கோபி. கோபி இப்படி பேசினதால பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. நான் என் பையன் எழில வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போய் தானே இந்த கோபியெல்லாம் இங்கே ஹோட்டலில் வந்து இப்படி கத்திட்டு போறாரு, நான் பண்ணதும் பெரிய தப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது உடனே ராமமூர்த்தி, அவன் கிடக்குறாமா, வீட்டில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சரியாக விசாரிக்காம தேவையில்லாமல் எல்லா தப்பும் ஓ மேலே தான் இருக்குன்னு எப்பயும் போல் அந்த கோபி சொல்லிட்டு போகிறான். அவனெல்லாம் நீ பெருசாகவே எடுத்துக்காத, அவன் பேசுறதெல்லாம் நீ கொஞ்சம் கூட கவனிக்காதம்மா, நீ உன் வேலையை மட்டும் பாரு. ஏற்கனவே 2-3 நாள் நீ ஹோட்டல் பக்கமே வரல, வர வர கஸ்டமர்ஸ் வேற கம்மியாயிட்டே போகிறாங்க, நீ தொழிலில் கவனம் செலுத்து, உனக்கு உதவியாக நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லி அங்கே வேலை பார்க்க விடுறாரு ராமமூர்த்தி. எங்கள் அப்பாவும் அம்மாவும் கண்மூடித்தனமாக இந்த பாக்கியாவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ண போய் தான் இந்த பாக்கியா இப்படியெல்லாம் முடிவெடுத்து என் பையனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா. ஏதாவது இந்த பாக்கியாவை செஞ்சே ஆகணும், அவளுடைய தலைக்கணத்தை நான் அடக்கியே ஆகணும், என்ன பண்ண தெரியலையே அப்படின்ற மாதிரி கோவத்தில் க்ளவுட் கிச்சனுக்கு போக இங்கே கோபி அங்கே வேலை நடக்குதா, தன்னுடைய ஷெஃபெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒழுங்காக தான் வேலை பார்க்குறாங்களா அப்படின்றத கவனிக்காம பாக்கியாவோட தொழிலை எப்படிலாம் கெடுக்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. பாக்கியாவுக்கு வர வர கஸ்டமர்ஸ் அதிகமாக வராங்க. அதான் நான் ஹோட்டலில் போய் பார்த்தேனே, நம்ம க்ளவுட் கிச்சனை விட பாக்கியாவுக்கு அதிகமான ஆர்டரும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பாக்கியாவுக்கு யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையுமே நம்ம கேன்சல் பண்ணணும். இந்த பாக்கியாவுக்கு ஆர்டர் கிடைக்கவும் கூடாது, பாக்கியாவோட ஹோட்டலுக்கு எந்த விதமான கஸ்டமர்ஸும் போகவே கூடாது. இவ கை நிறைய சம்பாதிக்கலனா எப்பயும் போல் வீட்டில் ஒரு நல்ல அம்மாவாக இருந்து பசங்களை பார்த்துப்பாளா அப்படின்னு சொல்லி கோபி என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஏற்கனவே யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அவரோட ஃப்ரெண்டு மூலமாக இங்கே கோபி தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்களோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் கோபி தனியாக போய் பேச ஆரம்பிக்கிறாரு. பாக்கியாவோட ஹோட்டல் ஒன்றும் பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது, தரமான ஃபுட்டெல்லாம் அவங்க தரப்போகிறதில்ல. எந்த ஆர்டராக இருந்தாலும் காம்படிஷனில் வின் பண்ண என்கிட்டயே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப அருமையாக நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்போம், சரியான டைமுக்கு நாங்களே டெலிவரியும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ண வச்சு எல்லா ஆர்டரையுமே இங்கே தன்னுடைய கைவசம் வாங்கிக்கிறாரு கோபி. இங்கே பாக்கியாவுக்கு யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்களோ எல்லார்கிட்டையுமே கோபி தன்னை பற்றியும் தன்னுடைய ஹோட்டலை பற்றியும் தன்னுடைய ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப் ஸ்டாஃப்னு எல்லாரை பற்றியும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. நீங்கள் என்ன விதமான ஃபுட்டை ஆர்டர் பண்ணாலும் எங்கள் ஷெஃப் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு, ரொம்ப தரமான ஃபுட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பாக்கியாவுக்கு வெறும் வத்த குழம்பு, சாம்பார், ரசம்னு இப்படி தான் வைக்க தெரியும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவு வெஸ்டர்ன் ஃபுட் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராக எங்கள் ஷெஃப் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்டாஃப் ரொம்பவே கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தன்னை பற்றியே பெருமையாக பேசி பாக்கியாவுக்கு ஆர்டரே போக விடாமல் செய்கிற என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாரு கோபி. இங்கே கோபிக்கு நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கிறதால கோபி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கை நிறைய சம்பாதிக்க போய் தானே நீ துணிச்சலாக இப்படி ஒரு முடிவெடுத்த, சம்பாத்தியம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்க, நீ எப்பயும் போல் என் பேச்சை கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்து நிற்ப. வீட்டில் உள்ள யாரும் உன்னை கொஞ்சம் கூட மதிக்கவும் மாட்டாங்க. அப்படி நான் செஞ்சால் மட்டும்தான் மறுபடியும் நான் அந்த வீட்டுக்குள்ளே வர முடியும். எங்கள் அம்மா அப்பான்னு எல்லாரும் என்கிட்ட சந்தோஷமாக பேச ஆரம்பிப்பாங்க. உன்னை விட அதிகமாக சம்பாதிச்சு மறுபடியும் அந்த வீட்டில் ஒரு தலைவராக வந்து நான் இருக்க தான் போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா நான் அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் குடும்பம் பிரியவும் இல்லை, என் பசங்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. என் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தேவையானதை நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். நான் பிஸ்னஸில் கை நிறைய சம்பாதிச்சேன். என்னைக்கு இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்தனோ அப்போவே இந்த பாக்கியா எல்லா பொறுப்பையும் தான் பக்கம் திருப்பினது மட்டும் இல்லாமல் வீட்டை ஒழுங்காக கவனிக்காமையே விட்டுட்டா. தொழில் தான் முக்கியம்னு பிஸ்னஸ்லேயே இருக்காளே தவிர்த்து பசங்களை கவனிக்கிறதே இல்லை. அதனால நான் இப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்த கோபி பாக்கியாவோட பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கும் பாக்கியா இனி சம்பாதிக்க கூடாதுன்றதுக்காகவும் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. வரக்கூடிய கஸ்டமர்ஸ் யாரும் ஒழுங்காக வரமாட்டேங்கிறாங்க. கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ஒன்று ஒன்றா கேன்சல் ஆகிட்டே இருக்குது. என்ன செய்கிறதுன்னு தெரியல. பாவம் எழில வேற வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம். எழிலுக்கு ஏதாவது பண தேவை இருக்குன்னா நான் தானே அதெல்லாம் பார்க்கணும். எழில் வாடகை கட்டணும், அட்வான்ஸ் பணம் கொடுக்கணும். அவனுக்கும் நான் பணத்தெல்லாம் வந்து சேர்க்கணும்னு பார்த்தேன், பணத்தை அனுப்பணும்னு பார்த்தேனே, இப்போ எனக்கே வருமானம் இவ்வளோ கம்மியாயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க பாக்கியா. உடனே பாக்கியா பழனிசாமி சார் மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டர் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது இங்கே பழனிசாமிக்கும் பாக்கியலட்சுமிக்கும் தெரிய வருது, இது எல்லாத்துக்குமே காரணம் கோபி தான். தனக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டரையும் சரிவர கேன்சல் பண்ண வச்சதே இந்த கோபி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் பழனிசாமி, இன்னொரு பக்கம் பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கோபி எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு? நான் அவர் வழியில போகிறதும் இல்லை, அவரை பற்றி நான் யோசிக்கிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது என்னுடைய தொழில் வளரக்கூடாது, நான் சம்பாதிக்கவே கூடாதுன்னு இந்த கோபி எதுக்காக நினைக்கிறாரு அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க பாக்கியா. உடனே பழனிசாமியும், பார்த்தீங்களா மேடம் கோபி சார் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காருன்னு, ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஆர்டர் கைவிட்டு போனால் என்ன, நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி நிறைய கம்பெனி ஆர்டர்லாம் எடுத்து கொடுக்குறேன் மேடம், நீங்கள் கொஞ்சம் மனம் தளராமல் இருங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாரு. பாக்கியாவால் தாங்கிக்கவே முடியல. கோபியோட வாழ்க்கையில் நான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அவர் என்னை விட்டு விலகி போனார். அதுக்கும் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ என் தொழிலுக்கு இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு, நான் உயரக்கூடாது, என் பசங்களை நல்லா கவனிக்கக்கூடாது, நான் சம்பாதிக்கவே கூடாதுன்னு கோபி ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு மனசு வேதனையில் வீட்டுக்கு போகும்போது பாக்கியாவோட முகத்தை பார்த்த உடனே தாத்தாவும் பாட்டியும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன பாக்கியா ஹோட்டல்லேருந்து வரும்போது டயர்டாக இருப்ப, ஆனால் இவ்வளோ சோகமாக இருக்கே, என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் ராமமூர்த்திக்கு நல்லாவே தெரியும், ஏற்கனவே இந்த கோபி ஹோட்டலில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான், அவனால் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாக்கியா தனியாக இருக்கும்போது இங்கே ராமமூர்த்தி போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. முதல்ல பாக்கியா என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல மறுத்தாலும் அப்புறம் அவங்களால தாங்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கோபி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே ராமமூர்த்தி கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க பாக்கியா. உடனே ராமமூர்த்தி, என்ன பாக்கியா என்ன சொல்லிட்டு இருக்க, இந்த கோபி உனக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண வச்சுட்டானா, பாத்தியா, அன்னைக்கே நான் சொன்னேன் இந்த கோபி உன் பிஸ்னஸையும் உன் வருமானத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு ஏதோ திட்டம் போடுறான்னு, நீ தான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன, இப்போ அவனோட வேலையை காமிச்சிட்டான் பாத்தியா, உனக்கு கிடைச்ச பெரிய பெரிய ஆர்டரை கேன்சல் பண்ண வச்சுட்டு அந்த ஆர்டரை தான் கைவசப்படுத்தி அதன் மூலமாக லாபம் எடுக்கலான்னு பார்க்குறானா, நான் அவனை சும்மா விட போகிறதே இல்லை.
நானே அவனை நேருக்கு நேர் போய் சந்திச்சு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் அவனை ரெண்டு வாங்கு வாங்கிட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். உன்னை சம்பாதிக்க விடக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டான்ல, இன்னும் நம்ம பார்த்துட்டு சும்மா இருந்தால் சரிப்பட்டு வராது பாக்கியா, நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் போய் அந்த கோபியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ராமமூர்த்தி அங்கே பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்பி கோபியை பார்க்கறதுக்காக போகிறாரு. போன வேகத்தில் ராமமூர்த்தி கோபியை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னடா நீ எல்லாம், உன்னை படிக்க வச்சு நல்ல பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக்கி விட்டது என்னோட பெரிய தப்பாக போச்சு. அதனால தான் பாக்கியாவுக்கு எதிராக இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க. என் மருமக ஜெயிக்கக்கூடாது, அவள் நல்லா சம்பாதிக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிருக்கே, நீ எல்லாம் என்னடா ஆளு? பாக்கியாவோட சம்பாத்தியத்தை வச்சு தான் குடும்பமே ஓடிட்டுருக்கு. நானும் உன் அம்மாவும் இப்போ நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கோன்னா அதுக்கு காரணமே என் மருமக பாக்கியா தான். அப்படி இருக்கும்போது அவளோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கும் அவளுடைய வருமானத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கும் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறியே, உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா? உன்னுடைய அப்பான்னு நான் சொல்லிக்கிறதுக்கு இப்போ தான் வெக்கப்பட்டுருக்கேன். உன்னால் எனக்கு வேதனை மட்டும்தான் நிலச்சி நிற்கதே தவிர்த்து உன்னால் எனக்கு என்றைக்கும் சந்தோஷம் கிடைச்சதே இல்லை கோபி. உன் வேலையை பார்த்துட்டு உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழாமல் மறுபடியும் மறுபடியும் எதுக்கு பாக்கியாவோட மனசை வேதனைப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிற? பாக்கியா பாவம், ஏற்கனவே எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், அவனுக்கு உதவி செய்யணுமே தான் ஹோட்டலுக்கே போய் வியாபாரம் பார்த்து நல்லபடியாக சம்பாதிக்கணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கா. அதையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன்ல, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு கோவத்தில் இருந்த ராமமூர்த்தி கோபியை ரெண்டு வாங்கு வாங்குறாரு. பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாரு. இப்பயும் சொல்கிறேன் கோபி, அந்த குடும்பத்து மேலே உனக்கு எவ்வளோ அக்கறையும் அன்பும் இருக்கோ அதை விட அதிகமாகவே பாக்கியா எங்களை நல்லா பார்த்துக்கிறா. எங்கள் குடும்பத்துக்கு மேலே 100% அன்பு அக்கறை வச்சிருக்கிறது பாக்கியா மட்டும்தான். உனக்கு அப்படி அன்பு இருந்தால் எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். உன்னை நான் பையனாக ஏற்றுக்க போகிறதும் கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, பாக்கியாவோட விஷயத்தில் நீ தலையிட்ட பாக்கியாவோட மாமனாரா இல்லை பாக்கியாவோட அப்பாவா இருந்து இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். பாக்கியா என்னோட மக. அதான் உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சுல, அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா ஒதுங்கி உன்னோட வேலையை பாரு. மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவை மனசை வேதனைப்படுத்தணும், அவளோட வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். அது மட்டும் இல்லை, இனி பாக்கியா ஹோட்டல் பக்கம் வந்து பாக்கியாவை திட்டுறதோ இல்லை அவளை அவமானப்படுத்துறதோ இல்லை தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறதோ ஏதாவது நீ செஞ்ச உன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை ஜெயிலில் தள்ளவும் நான் தயாராக தான் இருக்கேன். புரியுதா? இனி அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு வீட்டு பக்கமும் வராத, பாக்கியாவை பார்க்க பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்ண அவள் ஹோட்டல் பக்கமும் போகாத. புரியுதா கோபி? மறுபடியும் மறுபடியும் இப்படி நான் வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டேன், புரிஞ்சு நடந்துக்க இனியாவது அப்படின்னு கோவமாக இங்கே கோபிக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு ராமமூர்த்தி. உடனே கோபி, இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன்? நல்லது தானே செய்யணும்னு நினச்சேன். என் பையன் எழில் பாக்கியாவோட வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால பாக்கியாவோட திமிரை அடக்கிறதுக்காக அவளோட பிஸ்னஸை இப்படி செஞ்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னா எங்கள் அப்பா ஒரு படி மேலே போய் என் வீட்டுக்கே வந்து என்னை திட்டிட்டு இப்படி வெளுத்து வாங்கிட்டு போகிறாரே, அப்போ மறுபடியும் பாக்கியா வீட்டில் உள்ள யாரும் என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்களா? இல்லை இந்த பாக்கியாவை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நிற்கிறாரு கோபி.